Cosmo Health நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நோபல் ஹாஸ்பிட்டல்ல இருந்து டாக்டர் பாலாஜி ரவிலா நம்ம கூட இருக்காரு. இன்னைக்கு நிகழ்ச்சியில டயபெட்டிக் பேஷண்ட்க்கு இருக்கக்கூடிய ஃபுட் அல்சர் அப்படிங்கிறது என்ன, இது என்ன மாதிரி ஸ்டேஜ் போகும்போது நம்ம ரொம்பவே கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்றத பத்தி தொடர்ந்து அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஸோ இன்னைக்கு நிகழ்ச்சியில் வந்து நம்ம டயபெட்டிக்ஸில் இருக்கக்கூடிய டவுட்ஸ் பற்றி பேசலாம்னு நினைக்கிறேன். இப்போ நிறைய பேருக்கு பொதுவாக தெரிஞ்ச விஷயம் என்ன அப்படின்னா, diabetes வந்துருச்சு அப்படின்னா புண்ணு இருந்ததுன்னா சீக்கிரமாக ஆறாது அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயமா இருக்குது. ஆனால் குறிப்பாக இந்த காலில் ஏற்படக்கூடிய அல்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் எவ்வளோ முக்கியமானது, இது சர்க்கரை நோயாளிகள் கண்டிப்பாக கவனிக்கணுமா சார்?
ஸோ நீரிழிவு நோய் டயபெட்டிஸ்ன்றது ரொம்ப நாள் இருக்கும்போது அந்த கால்கள் கஷ்டப்படுதுங்க. சரி, புண்ணு வந்து எல்லாருக்கும் வரலாம். அது டயபெட்டிஸ்க்கும் வரலாம், நான் டயபெட்டிஸ்க்கும் வரலாம். எந்த ஒரு புண்ணுமே ஒரு மூணு வாரத்துலேருந்து நாலு வாரத்துக்கு ஆறாமல் அப்படியே அது பச்சை புண்ணாகவே இருந்ததுன்னா அதுதான் நான் ஹீலிங் அல்சர் அப்படின்றோம். அதாவது ஒரு புண்ணு ஆறலை, இது வந்து ஏதோ ஒரு சம்திங் பெக்யூலியராக இருக்குது. உடம்பு வந்து நீ நீ ஒரு ஸ்க்ராட்ச் பண்ணி விட்டுட்டுன்னு வச்சுக்க, நீ வேணா வேணான்னு வேணுன்னா கூட அந்த ஸ்கின் வந்து மூடிடும். அது body knows, nature knows how to close it. So அந்த மாதிரி நேச்சுரலாகவே க்ளோஸ் ஆக வேண்டிய ஏரியாஸில் அது ஏன் க்ளோஸ் ஆகாமல் இருக்குது, ஏன் அந்த புண்ணு அப்படியே இருக்குது, அதுதான் நான் ஹீலிங் அல்சர்ஸ் அப்படின்றோம். அதுவும் டயபெட்டிஸில் வெரி காமன். ஏன் காமன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டயபெட்டிக்ஸ் வந்து கால்கள் முக்கியமாக வந்து ஒரு டென் இயர்ஸில், ஒரு ஆவரேஜாக சொல்கிறேன், ten years or seven fifteen years or even seven இயர்ஸ்க்குள்ளே கால்கள் மறுத்துருது, சொரணைகள் மறுத்துருது. ஸோ இப்போ தான் புரியுது, ஒரு புண்ணு ஆறணும்னா அது சுற்றி எவ்வளோ சொரணை இருக்கணும், உள்ளே எவ்வளோ சொரணை இருக்குன்றது எவ்வளோ முக்கியன்றது இப்போ புரியுது எல்லாருக்கும், எங்களுக்கு டாக்டர்ஸ்க்கு. ஸோ சொரணை இல்லாதவங்க ஒரு புண்ணு அடிப்படலாம், எங்கேயாவது லைட்டாக கீறிக்கலாம், இல்லைனா குத்திக்கலாம். ஸோ மறுத்த இடம்னால அந்த குத்துதலப்போ அது அடிபடும் போது நல்லா பெருசாக அடிபட்டுரும் இல்லையா? ஏன்னா லைட்டாக தீ புண்ணு பட்டாலோ லைட்டாக அடித்தாலோ உங்களுக்கு புண்ணாறுது. பட் diabetes டயபெட்டிக்ஸ்க்கு வந்து அது பெ பெயின் இல்லாத இடத்துல நல்லா இடிச்சிக்கிறாங்க, பெருசாகிடுது புண்ணு. ஒன்று. ரெண்டாவது, சொரணை இல்லாதனால ஒரு ஷூவோ இல்லை அவங்களுடைய ஓன் கை கால் அவங்க நடக்கிற வேலை செய்கிற ப்ரெஷர்ஸோ சொரணை இல்லாதனால அந்த புண்ணை இன்னும் பெருசாகிட்டே வருது. இல்லை இருக்கிற புண்ணை ஆறாமல் அந்த ப்ரெஷர் போட்டு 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 அதை அப்படியே பச்சை புண்ணாவே இருந்துகிட்டே வந்துட்டு நான் ஹீலிங் அல்சர்.
ஓகே, இப்போ இதை வந்து சரி பண்ண முடியுமா சார்? இப்போ இந்த காலில் வந்து உணர்ச்சி இல்லாத ஒரு நிலை இருக்கு, மறுத்து போகுது அப்படின்னு இருக்கு இல்லையா, இதை சரி பண்ண முடியுமா? இல்லை வந்து இது ஆரம்பத்திலே பார்க்கும்போது இதுக்கான ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறது இருக்கா?
சரி, சரி பண்ணலாம் அப்படின்றது வந்து அவங்க என்ன ஸ்டேஜ்லேருந்து வராங்கன்னு அர்த்தம். அதாவது ஒரு நீரிழிவு நோய் நோயாளி எல்லாருக்குமே நடக்கிறது இல்லைங்க. ஒரு அளவுக்கு கண்ட்ரோல்டாக வச்சுருக்கிறவங்க, மீடியம் diabetes, ஏர்லி டயபெட்டிஸ்க்கெல்லாம் அவ்வளோ ஈஸியாக நடக்காது.
இது எல்லாத்துக்கும் பொதுவானது கிடையாது.
கிடையாது.
ம்
அவங்க டயபெட்டிஸே வந்து ஸ்விங் ஆகுங்க, two fifty, three fifty, four fifty, இது பல வருடங்களாக நடந்துட்டு இருக்குது.
இந்த பர்சன் வந்து அந்த பர்சனோட கேரக்டரே சொல்லுவேன் நான், ஒரு மாதிரி high strung, anxious, irritable, angry கேரக்டர்ஸாக இருப்பாங்க, அப்செட்டாக இருப்பாங்க, ஒத்துக்க மாட்டாங்க.
ம்.
diabetes இருக்குன்றதை கூட அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. பார்ப்பாங்க, அது ஒரு பெரிய கடமைக்கேன்னு பார்த்துப்பாங்க, மாத்திரை போட்டுப்பாங்களே தவிர அதை பூர்ணமாக குணப்படுத்திக்கணும் அப்படின்ற அந்த ஹம்பிள் நேச்சர் இருந்து இது நமக்கு ஃப்யூச்சரில் ஒரு காம்ப்ளிகேஷன் வரும், இதனால் நிறைய பின்விளைவுகள் இருக்குது, நமக்கு முன்னோடிகள் நிறைய இருக்காங்க அப்படின்னு எக்ஸாம்பிள்ஸ் காட்டின அப்புறம் கூட அதை ரொம்ப பொருட்படுத்தாமல் அப்படியே பத்து வருஷம் அவங்க பிஸியாக இருக்கேன், எனக்கு ஃபேமிலி பார்த்துக்கணும், எனக்கு தூக்கம் இல்லை, எனக்கு அது இல்லை இது இல்லைன்னு they don't take care of themselves. அவங்களுக்கு தான் வந்து கால்களுடைய சொரணைகள், உடம்பெல்லாம் கூட மறுக்கும், முதல்ல கால்கள், ஃபஸ்ட்டு ஃபீட், லெக்ஸ், ஆங்கிள்ஸ், இது வந்து சொரணைகள் மறுத்துருது. ஸோ மறுத்துட்ட அப்புறம் என்றைக்கு வேணால் நடக்கலாம். அது மறுத்த இன்றைக்கி மறுத்தா நாளைக்கே புண்ணாயிடாது. அண்ட் ஸ்லோ ப்ராசஸ் அது. முதல்ல காலில் ஜின் ஜின் ஜின்னு குத்தும். சில பேர் சொல்லுவாங்க பஞ்சு மேல் நடக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க.
ம்.
சில பேருக்கு இந்த இந்த ஹவாய் செப்பல் போட்டுன்னு போகும்போது கால் செப்பு செப்பு சிப்பாயிடும் காலிலேருந்து. சில பேருக்கு பேலன்ஸ் இல்லைன்னுவாங்க. சில பேர் கோயிலில் நல்லா சூடாக இருக்கும், அங்கே நடக்கிற போது எனக்கு ஒன்றுமே தெரியல, நாம நடந்து போயிட்டான்னுவாங்க, அப்புறம் புண்ணாயிட்டு இருக்கும். சில பேருக்கு இந்த நீங்கள் இந்த ஃபுட்டு க்ளீனிங், இந்த ஃபுட் ஃபெட்டிஷ் அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஃபுட்டு அந்த பெடிக்யூர் அந்த சென்டர்ஸ்க்கெல்லாம் போனீங்கன்னா சூடு தண்ணியில் வைப்பாங்க காலை, கேட்பாங்க உங்களுக்கு போதுமா சூடுன்னு கேட்பாங்க. இவர் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு வச்சிருவார். உங்கள் காலுக்கு நல்லா சூடாக இருக்கும், அவங்க காலுக்கு அந்த சூடு தெரியாமல் அது ஒரு கொப்பளம் வந்துடும். ஸோ இந்த மாதிரி சொரணைகள் இல்லாதனால you can easily injure your foot. நல்லா புது ஷூ போடுவீங்க, புது செருப்பு வாங்குவீங்க, ஷூ கடிக்குது செருப்பு கடிக்குதுன்ற சென்சேஷன் தெரிஞ்சால் தானேங்க அது வேண்டாம், இது சரியில்லை, இந்த கிரிப்பு இப்படி இருக்குன்னு சொல்லலாம். அது கால் சொல்லணும்னு வச்சுங்க, அது பாட்டுக்கு நீங்கள் ஒரு வாரம் ஒரு வாரம் போட்டிருந்தீங்கன்னா பெரிய புண்ணு டெவலப் ஆகிடும். புண்ணு டெவலப் ஆதோ இல்லையோ, அட்லீஸ்ட் ஒரு கெலாசிட்டின்னு சொல்லுவோம், ஒரு ஆணி மாதிரி இல்லைன்னா ஒரு திக்னிங் மாதிரி ஒரு கான் ஆணி மாதிரி டெவலப் ஆகிடும்.
ஓகே. இப்போ பொதுவாக வந்து இந்த மாதிரி டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு புண்ணு ஆறாதுன்றதை பற்றி நீங்கள் சொன்னீங்க. அண்ட் தொடர்ந்து இந்த மாதிரி மரத்து போகிறது, அதனால புண்ணு ஏற்படுறது, இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன் ஜாஸ்தி ஆகும்போது ஒரு விரல் எடுக்கிறது இல்லை காலே எடுக்கிற மாதிரியான நிலைமைக்கெல்லாம் போகுது.
கரெக்ட்.
இதுக்கான காரணம் என்ன சார்?
சரி, இப்போ ஆல்ரெடி நீங்கள் இந்த கால் மரத்து போகிறதுனால எப்படி அந்த ப்ரெஷர்னால அவங்களுக்கு அது சரியாக மூளைக்கு எட்டாததுனால, அந்த ஒரு இன்ஃபர்மேஷன் சரியாக எட்டாதனால அவர் அது மேலேயே திருப்பி திருப்பி நடந்தோ இல்லை அதே ஷூவை போட்டோ இல்லை அதே தப்பை பண்ணியோ அந்த புண்ணு பெருசாக இருந்தால் பார்த்துட்ருக்கோம். இப்போ இது மூணு வாரம் நாலு வாரம் அஞ்சு வாரம் ஆறாமல் இருக்குன்னு வச்சுங்க, இன்ஃபெக்ஷன் உள்ளே வரும். சரி, ஆஸ் அ டாக்டர்ஸ் நாங்களும் ஆன்டிபயோட்டிக் கொடுக்குறோம், அதுக்கு ஆயின்மெண்ட் கொடுக்குறோம், அதுக்கப்புறம் அதுக்கு ஏதாவது க்ளீனிங் வேணும்னா ஏதாவது கட்டிங் வேணும்னா அதெல்லாம் பண்ணி ஆத்துறோம். அப்புறம் அதுக்குள்ளே சில பேருக்கு இன்ஃபெக்ஷன் நல்லா உள்ளே ஊடுருவி செல்லுலைட்டிஸ் அப்படின்ற ஒரு ரெட்னஸ் வந்து டெவலப் ஆகும், ஃபீவர் வரும், நெறி கட்டும் தொடையாண்ட இந்த கிராயினாண்ட.
சரி, இதெல்லாம் கூட தாண்டி வரலாம். அப்போ என்ன, அந்த இன்ஃபெக்ஷன் உள்ளே போகிற போகிற அந்த மோர் த ஸ்கின் லாஸ் வரும் இல்லையா?
ம் ம்
ஃபஸ்ட்டு ப்ரெஷர்னால வர ஸ்கின் லாஸு இன்னும் ஸ்கின் லாஸ் அதிகமாகும். அப்போ கூட அதை சரி பண்ணி அதுக்கப்புறம் தோலை போட்டு பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணி சரி பண்ணுறோம். பட் ரெண்டாவது ப்ராப்ளம் என்னென்னா, டயபெட்டிக்ஸ்க்கு, நீரிழிவு நோய்க்கு ரத்தம் உள்ளே வரதே ரொம்ப லோவாக இருக்கும். இப்போ வந்து எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வருதுன்னா அவங்களுக்கு வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் தான் வந்துடும். அது முக்கியமாக பாதங்களுக்கு வரும்போது செவன்ட்டி பர்சன்ட் வராமல் தேர்ட்டி பர்சன்ட் தான் வரும். ஸோ ஆல்ரெடி ப்ரெஷர் சோர், அதாவது சொரணை இல்லாத ஒரு இடம், புண்ணான இடம், சீக்கிரம் ஆறாமல் போயிட்டுருக்கு, இன்ஃபெக்ஷன் ஆகிறதுனால அது ஸ்ப்ரெட்டாக ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கு மூணாவது அடி வந்து அதுக்கு ரத்த ஓட்டம் நல்லா வந்தால் தானேங்க அது தன் தன்னுடைய நியூட்ரிஷனை வச்சு அந்த தோலை வளர்த்துக்கும்.
ம்
அது even to fight infection you need blood supply, or you to supply oxygen to the area you need blood supply இல்லையா?
recovery. ம் ம்
இப்போ அது கூட கம்மியாக இருக்கும்போது அந்த மாதிரி கால்களில் எப்படி ஆறுங்க சீக்கிரமாக? அப்போ என்ன ஆகும், கடகடன்னு அந்த கலர் வந்து கருப்பாக மாறின்னு இருக்கும், கேங்க்ரீன் அப்படின்னு சொல்கிற சுச்சுவேஷன் வருது.
ம்
ஸோ அப்போ தான் அது கால் வந்து அந்த விரல்களோ அந்த கால் அந்த பகுதியோ ஆம்புடேஷன் அப்படின்ற ஒரு சர்ஜரி பண்ணி எடுத்துடுறோம். பட் இது ரொட்டீனாக நடக்க வேண்டியதில்லை. இதில் பெரும்பாலும் அந்த நபரோடைய அஜாகிரதையும் ஒரு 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 எகத்தாளமான ஆட்டிடியூடு தான் அது பின்னாடி இருக்குது. இல்லைன்னா அவ்வளோ தூரம்லாம் போகாது.
ஓகே. இப்போ ஒன்ஸ் இந்த மாதிரி இப்போ எங்களுக்கு டயபெட்டிக் இருக்கு, கொஞ்சம் அதிகமா இருக்கு, அதனால இப்போ இனிஷியல் ஸ்டேஜஸ்ல இருக்கும் அந்த குத்துறது இந்த மாதிரியான இனிஷியல் ஸ்டேஜ்ல இருக்கும். எங்களுக்கு சர்ஜரி வரைக்கும், அதாவது விரல் எடுக்கிறதோ கால் எடுக்கிறதோ அந்த லெவல் நாங்க போகாம இருக்கணும்னா நம்மளோட லைஃப் ஸ்டைலை எப்படி வச்சுக்கணும்?
Right, very good question. அந்த கால் குத்துருன்னு ஸ்டேஜ்னு சொல்கிறீங்க இல்லையா, கால் வந்து மறுக்குது குத்துது ஒரு டயபெட்டிக்ஸ்னு சொல்கிறீங்க, வராங்க நிறைய பேர்.
ம் ம்
அந்த அந்த சுச்சுவேஷனில் அவங்க வந்து இது காலுக்கு வந்து இப்படிப்பட்ட ஒரு அபாயத்தை கொண்டு வர போகுதுன்ற ரியலைசேஷனில் இல்லைங்க, அவங்க
சீரியஸ்னஸ் தெரியல.
தெரியல. ஏன்னா கால் குத்துது, இதுக்கு மாத்திரை கொடுங்க, இல்லை ஒரு மாதம் கழிச்சு நீங்கள் கொடுத்த மாத்திரை பத்து நாள் தான் வேலை செஞ்சது, கடந்த பத்து நாள் திருப்பி குத்துது, எனக்கு வேறு மாத்திரை கொடுங்க.
திரும்ப
ஸோ அவங்களுக்கு வந்து அப்போ என்ன புரியுது, அவங்களுக்கு அந்த குத்தல் தெரியாமல் இருக்கணும், தூங்கணும். அவங்க சுகர் ஃப்ளக்சுவேஷன் ஆகிட்டு இருக்கு, மேலே இங்கேயும் போயிட்டுருக்கு, கால்கள் மறுக்க ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கு முன்னாடி ஒருத்தன் கம்ப்ளீட்டாக சத்து போகிறதுக்கு முன்னாடி ஃபிட்ஸ் வந்து ஃபிட்ஸ் வந்து சத்து போயிடுவான் இல்லையா, அந்த மாதிரி கால்கள் மறுக்கிற மறுத்து சத்து போகிறதுக்கு முன்னாடி அந்த சுறு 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 சுருன்ற அந்த அந்த சென்சேஷன் தான் அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. நான் நிறைய ஹைலைட் பண்ண ட்ரை பண்ணுவேன், மா உன்னுடைய சொரணை நரம்புகள் இறந்துக்கிட்டு இருக்குங்க, அதுக்கு முன்னாடி ஸ்பார்க் அடிக்குதுங்க, அதுக்கப்புறம் இது ஸ்பார்க் அடிச்சு ஸ்பார்க் அடிச்சு ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷத்தில் சத்து போய் மறுத்து போக போகுது.
ம்
நீ இந்த ஸ்டேஜ்லேயே நல்லா பிளட் சப்ளை இம்ப்ரூவ் பண்ணணும், இந்த ஸ்டேஜ்லேயே வந்து உன்னுடைய diabetes நல்லா கண்ட்ரோல் பண்ணணும், வெயிட்டை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்போம். சில பேர் கேட்குறாங்க, சில பேர் வந்து இல்லை இல்லை நீங்கள் கொடுக்கலாம் நான் வேறு டாக்டர்கிட்ட வாங்கிக்கிறேன்னு போயிடுறேன். தான் நடக்குது. ஸோ ஏர்லி ஸ்டேஜில் புரிய வச்சிட்டோம்னா அந்த பர்சன் ஆக்ஷன் எடுக்கணும். அந்த பர்சன் ஆக்ஷன் எப்படிங்க, ரெண்டு வாட்டி தான் எடுக்கணும். காம்னஸ் இந்த மைண்ட் வேணுங்க, தூங்கணும். diabetes ரொம்ப முக்கியம். Diabetes most of the people அந்த சுகர் மேலே எங்கேயும் போகிறதுக்கு காரணம் மைண்ட் ஸ்ட்ரெஸ்.
இது மக்கள் உணர மாட்றாங்க. நான் சாப்பிட்லையே, ஏன் சுகர் அதிகமாச்சு, நான் கொஞ்சம் தானே சாப்பிட்டேன், ஆ ஓன்றாங்க. நீ கொஞ்சமாக சாப்பிட்றதுனால அதிகமாகலை, நீ மைண்டை டென்ஷன் பண்ணி தூங்காமல் இருந்தாலும் ஆட்டோமேட்டிக்காக ஏறுது. ஒரு ஒரு நாளுமாக செக் பண்ணிகிட்டு இருக்கோம், ஒரு ஒரு நாளுமாக நாங்கள் டோஸை மாற்ற முடியும், உங்களுக்கு மாற்ற முடியாது. ஸோ ப்ளீஸ் அது வந்து அவங்க புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, ஒபீஸாக இருப்பாங்க. ஒரு ஃபைவ் டு செவன் கேஜி குறைச்சிட்டாங்கன்னா சுகர் வந்து நல்ல ஒரு கண்ட்ரோல் வந்துருங்க. கொஞ்சம் குறைப்பாங்க, கொஞ்சம் நல்லா ஆனோடனே உடனே சந்தோஷமாக திரும்பி பார்ட்டி பண்ணி ஆரம்பிச்சிருவாங்க, திரும்பி செவன் கேஜி. ஸோ அந்த மோட்டிவேஷன் இல்லை, ஆர் த சீரியஸ்னஸ் இல்லை. அப்புறமா அது கால் நிஜமாவே மறுத்து போய் பெரிய புண்ணாகி அது க கருப்பாகும் போது அப்போ டாக்டர் நீங்கள் என்ன சொன்னாலும் பண்ணுறேன், எல்லாம் நான் உள்ளே நையான்னு வந்து நிற்கிறாங்க. நீ அப்போ உள்ளே நையா எனக்காக நிற்காதப்பா, உன் காலுக்காக உள்ளே நையா ஏன் அப்போ நிற்கலன்னு கேட்குறேன். So that is the difference between early people and people இந்த கடைசி ஸ்டேஜில் வந்து கஷ்டப்படுறவங்களும் பார்த்துட்டு இருக்கோம்.
ஓகே. இப்போ டயபெட்டிக் வந்து லெவல், அதாவது அதோட அளவு, சர்க்கரையினுடைய அளவு உடம்புல அதிகரிக்கிறதுனால அதனால தான் இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் வருதா? இல்ல இதுக்கு முக்கியமான காரணம் அப்படின்னா என்ன? ஏன்னா இன்னைக்கு மோஸ்ட்லி நிறைய பேருக்கு வந்து சர்க்கரை நோய்ங்கிறது பாக்குறோம். ஆனா இவங்க எல்லாருக்குமே இந்த பிரச்சனை வர்றது கிடையாது.
கரெக்ட்
ஸோ குறிப்பிட்டு இது வந்து யாரை தாக்குது சார்?
கரெக்ட். எல்லா டயபெட்டிஸுக்கும் கால் மாதிரி குத்துறது, மறுக்கிறது, புண்ணாகிறது கிடையாது, ஒத்துக்கிறேன். என் பேரண்ட்ஸே இருக்காங்க டுவெண்ட்டி இயர்ஸ் diabetes, கரெக்டாக கண்ட்ரோல் வச்சுக்கிட்டு அன்றைக்கி டயபெட்டிஸும் அன்றைக்கிலேருந்து எல்லாமே ஒரு வெயிட்டு, அவங்களுடைய தூக்கம், அவங்களுடைய அந்த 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 ஸ்மூத்னஸ் எல்லாம் கரெக்டாக வச்சுக்கிட்டு வந்துன்னே இருக்காங்க.
ம். ம்.
அவங்க தேர் கோயிங் ஆன். கொஞ்சம் மறுத்து இருக்கலாம், கொஞ்சம் சஃபர் ஆகிருக்கலாம், but they're not gone to the stage. அந்த கெலாசிட்டி, இந்த ஆணி ஸ்டேஜு, புண்ணு ஸ்டேஜுக்கு காலே ஒரு மாதிரி கலரே மாறுற மாதிரி ஒரு ஸ்டேஜு, அந்த மாதிரிலாம் போகல அவங்க.
ஆனி. ம். ம்.
ஸோ மூணு காரணம் இருக்குங்க. diabetes ஸ்விங் ஆகும்போது, அதே ஸ்விங் ஆனால் உடனே கிடையாது, ஒரு ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம் இப்படி எப்படி four fifty, three fifty, five ஃபிஃப்டின்னு போயிட்டு இருந்தால் கால்கள், விரல்கள், ஏன் உடம்புலேயே சில இடத்துலலாம் மறுத்துரும்,
ம். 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 ம்.
டிசினஸ் எல்லாம் வரும். ஏன்னா அவங்களுக்கு பேலன்ஸ் இம்பேலன்ஸே வந்துடும் அதுக்குள்ளே, அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. ஸோ ஒன்று இந்த ஸ்விங்கிங் சுகர்ஸ். ஏன் ஸ்விங்கிங் சுகர்ஸ்னால் டாக்டருடைய மருந்துங்களுடைய அபூர்வம் கிடையாது, அது அதில் அபூர்வமே கிடையாது, எல்லாம் நல்லா தான் மருந்து கொடுக்குறாங்க. இது பர்சன் வந்து கரெக்டாக சாப்பிட்றானா, மனசை எப்படி வச்சுக்கணும், வெயிட் எப்படி வச்சுக்கணும், இதுதான். ரெண்டாவது முதுகு தண்டு. நிறைய பேர் இந்த டயபெட்டிஸில் இல்லைனா அதர் டைப்ஸில் கூட ஒபிசிட்டி யா இல்லைனா அவங்க வாழ்க்கை முறை, அவங்களுடைய ஸ்ட்ரென்த், அந்த கோர் ஸ்ட்ரென்த் இல்லாதனால ஸ்பைன், லம்பார் ஸ்பைனும் சர்விக்கல் ஸ்பைனும் அந்த டிஸ்க்குக்கான ஸ்லிப்பாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அது தெரியாது அவங்களுக்கு, அங்கே வலிக்காது, அங்கே வலிக்காது, அதான் பிரச்சனையே. இங்கே வலிக்கலாம், இங்கே மறுக்கலாம், கால் மறுக்கலாம். ஸோ இது அடுத்த ஃபேக்டர். ரெண்டுமே இருக்கிறவங்களுக்கு இன்னும் மறுத்துரும், சுத்தமாக மறுத்துரும் கால்.
ம்.
ஸோ கால்கள் வந்து இந்த க்ளவ் அண்ட் ஸ்டாக்கிங் அப்படின்வாங்க. இந்த க்ளவ் போட்ட இடத்துலையும் அந்த ஸ்டாக்கிங் போட்ட இடத்துலையுமே சுத்தமாக மறுக்க ஆரம்பிச்சு, குத்த ஆரம்பிச்சு, அப்புறம் மறுக்க ஆரம்பிச்சு, because இது வேறு சேர்ந்துக்குது கூட டிஸ்க். மூணாவது ஃபேக்டர் வந்து apart from these two, blood supply.
இவ்வளோ தானே, இது காமன் சென்ஸ்.
ம். ஆம்.
ஒரு செடிக்கு வந்து தண்ணி போனால் தான் அந்த செடி செழிப்பாக இருக்கும்.
ம். ம்.
ஒரு இலை உதிர்ந்தா கூட அடுத்த இலை ஒழுங்காக வரும் அதுக்கு.
ம்.
ஸோ கால்கள் வந்து ஒழுங்காக அதோடைய ரீஜுவினேஷன், ரீஜெனரேஷன் சொல்கிறோம் இல்லையா? நீங்கள் ஒரு முடியை ஷேவ் பண்ணிங்கன்னா அடுத்த முடி வருது, ஸ்கின்னு போயிடுச்சுன்னா கூட அடுத்த ஸ்கின்னு வருதுன்னா அதுக்கு blood supply, oxygen supply through the blood நல்லா இருக்கிறதுனால. ஸோ அதுவும் சரியில்லை, because டயபெட்டிக்ஸ்க்கும் சரி இருக்காது, ஸ்மோக்கர்ஸ் வித் டயபெட்டிஸ்க்கு இன்னும் சரி இருக்காது.
அது ஏன் சார் ஸ்பெஷலி ஸ்மோக்கிங்?
என்னமோ தெரில, ஸ்மோக்கிங்க்கு வந்து பிளட் வெசலை பிளாக் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும் போல் இருக்கு.
ம்.
நிக்கோட்டின், டொபோ டொபாக்கோ சூவர்ஸ் அண்ட் டொபாக்கோ ஸ்மோக்கர்ஸ்க்கு கால்கள் கைகளில் வரும்.
ம்.
பட் கால்கள் தான் ஃபேவரட் ஸ்பாட்.
ம்.
டயபெட்டிஸும் சேர்ந்து வந்து வச்சுங்க, ஈஸியாக உள்ளே போகிற பிளட் சப்ளையை மெதுவாக ஒரு next ten years fifteen twenty இயர்ஸ்க்குள்ளே நல்லா ஒரு சிக்ஸ்டி செவன்ட்டி பர்சன்ட் ரத்தம் போகாமல் பண்ணிவிடுவான். இது எப்படி தெரியும்னா, அவங்க இதை உணரணும், நீ நேரில் வந்து உணரணும். அதை எப்படி உங்களுக்கு தெரியும்னா, ஒரு ஐம்பது மீட்டர் நூறு மீட்டர் இரநூறு மீட்டர் நடக்கக்கூடிய மனுஷன் இப்போ நூறு மீட்டர் நடந்தாலே கால் பிடிச்சிக்கும், ஒரு கிரிப்பாக பிடிக்கும்.
ம்.
ஒரு டூ மினிட்ஸ் வெயிட் பண்ணி நடக்கலாம். இன்டர்மிட்டன்ட் கிளாடிகேஷன் அப்படின்னு சொல்லுவோம் அது.
இதுதான் சிம்டம்ஸ் அதோட.
இதுதான் சிம்டம்.
ம்.
கா ரத்த ஓட்டம் கம்மியாகுதுன்றதுக்கு நீ நடக்கும்போது டக்குன்னு பிடிக்கும்.
இதுல வெரிகோஸும் வரதுக்கு சான்சஸ் இருக்கா சார்?
வேரிகோன்ஸில் இது மாதிரி நடக்காது. வேரிகோஸ்க்கு வந்து காலை தொங்க விட்டா வீங்கும், பார்த்தீங்கன்னா அசிங்க அசிங்கமாக அந்த நரம்புங்கள்லாம் சுற்றின்னு இருக்கும்.
ம். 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 ம்.
கால் வந்து என் சாக்ஸ் மாதிரி அப்படியே ஒரு ஒரு பேட்டர்னாக ஒரு பிளாக் ஆகிட்டே வரும் ஒரு இடத்துல. அதாவது அந்த கேங்க்ரீன் பிளாக் கிடையாது, இது மாதிரி நல்லா ஃபேராக இருந்தால் தெரியும்.
ம். ம்.
அது ஸ்கின் வந்து அப்படியே டார்க்கனிங் ஆகிட்டே வரும், ஒரு மாதிரி தின் ஆகிட்டே வரும், ரஃப் ஆகிட்டே வரும்.
ம்.
இங்கேருந்து இந்த மிடில் ஆஃப் the லெக்லேருந்து ஆங்கிள் joint கால் வரைக்கும்.
ம். ம். Okay.
So varicose is different.
ம்.
அதாவது பிளட்டு திருப்பி வராமல் போகிறது வேரிகோஸ் வெயினுங்க.
ம்.
உள்ளே போகிற பிளட்டு பிளாக் பண்ணுறது smoking, diabetes.
Okay.
So blood கால் மரத்து இருக்குது, சுகர்னாலேயும் மருத்து இருக்குது, முதுகுத்தனாலேயும் மருத்து இருக்குன்னா, ஸோ இவங்க வந்து பயங்கரமான காம்பினேஷன். இப்போ நரி கூட்டம்னு சொல்லுவோம் இல்லையா, நீங்கள் நேஷ்னல் ஜியாகிரஃபியில் அது ஜெக்கால்ஸும் உல்ஃப்ஸ் என்ன பண்ணும், அப்படியே சுற்றிக்கும் ஒன்று, அப்புறம் தான் அட்டாக். ஸோ காலு, ரத்த ஓட்டம், நரம்பு தளர்ச்சி, நர்வ் சென்சேஷன் அண்ட் diabetes.
ம். ம்.
அதாவது சக்கரை ரத்தத்தில் நிறைய இருக்கும்போது எதிர் சக்தியே இருக்காது பாடியில். ஸோ ஈஸியாக இன்ஃபெக்ஷன் ஆகிறது, புண்ணாகிறது, கால் கெட்டு போகிறது, அப்போ தான் ஆம்புடேஷன்லாம் போகுது.
ஓகே. ஸோ இப்போ இதை ரிவர்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சா இது பாசிபிளா சார்?
ஸோ ஃபஸ்ட்டு இது நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம், அதான் ரிவர்ஸ். எல்லோரும் புரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு. சி diabetes அப்படின்றது கொஞ்சம் கான்ட்ரவர்ஷியல் டாப்பிக்காக இருந்தாலும் நான் ரெண்டு சொல்லிடுறேன். ஒன்று, உங்களுடைய படைக்கப்பட்ட வெயிட்டை விட நீங்கள் இருபது இருபத்தஞ்சு கேஜி அதிகமாக இருந்திருக்கீங்க. நீங்கள் ஒரு பத்து கேஜி குறைஞ்சாலே எந்த கம் அது குறையிறது மட்டும் இல்லை, அதிலே மெயின்டைன் பண்ணாங்கன்னா உங்களுடைய டயபெட்டிஸ்னால் வரக்கூடிய diabetes இல்லாமல் போயிடுங்க.
ம். ம்.
ஃபஸ்ட்டு
வெயிட் லாஸ் பண்ணால் டயபெட்டிஸே இருக்காதா சார்?
இருக்காது. அந்த குரூப்புக்கு ரெண்டு குரூப்பாக பிரிச்சுக்கிறேன் நான்.
ம். ம்.
ஒன்று, வெயிட் லாஸ் பண்ண diabetes போக வேண்டிய குரூப்பு, எமோஷனை கண்ட்ரோல் பண்ணி அமைதி காக்க வேண்டிய குரூப்.
ம். இப்போ இந்த எமோஷன் நம்ம சொன்னோம்னா எது சார்? இப்போ கோவப்படுறது, டென்ஷன் ஆகிறது, கவலைப்படுறது, டிப் இது எல்லாமே அதுக்குள்ள வருமா சார்?
சூப்பர் கேள்விங்க.
கண்டிப்பாக நீங்கள் லாஸ்ட் ஒரு டூ மந்த்ஸில் உங்களுக்கு கவலைப்பட்டிருப்பீங்க, கோவப்பட்டிருப்பீங்க, ஏதோ ஒரு கண்ணீர் வடிச்சிருப்பீங்க, எதுக்காவது ஒன்று கண்டிப்பாக இல்லையா இருக்கும்.
ம். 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 ம்.
நானும் பண்ணியிருக்கேன். பட் நம்ம ரெண்டு பேருக்கும் இவங்களுக்கு என்ன டிஃப்ரென்ஸ்னு கேட்குறீங்களா? என்னதான் இருந்தாலும் நீங்கள் ரெண்டு நாள் கண்ணீர் வடிச்சிங்களா, இல்லை ஒரு வாரம் கஷ்டப்பட்டீங்க, தூங்காமல் கூட இருந்திருப்பீங்க, அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் கடவுள் விட்டா வழின்னு விட்டாச்சு.
ம். ம். நார்மல். ம்.
இவங்க என்ன பண்ணுறாங்க, ஆறு மாதம் அதையே நினச்சிக்கிறது, தூங்காமல் இருக்கிறது, அதையே நினச்சிக்கிட்டு எப்போ பார்த்தாலும் வேலையில் கூட அதையே நினச்சிட்டு இருக்கிறது. இதனால் ஒன்றும் கோவமாக இருப்பாங்க, இல்லைன்னா பயந்து இருப்பாங்க. என்ன நடந்திருக்குன்றீங்களா? இதுதான் எக்ஸாம்பிள்ஸுங்க. பெரிய ஒரு ஒரு லேண்டை வந்து ஒருத்தன் கவிட்டு இருப்பான், அது கோர்ட்டில் கேஸ் ஆகிருக்கும், அவன் ஏதாவது ஏதாவது அண்ண அநியாயம் பண்ணியிருப்பாங்க அந்த லேண்ட் இஷ்யூவில். இல்லை ரொம்ப பிரியமான அம்மாவோ அப்பாவோ இல்லை ஏதோ ஒரு ஒரு துணைவரோ துணைவியோ அவங்க இழந்திருப்பாங்க.
ரிலேஷன்ஷிப்.
இல்லை பிஸ்னஸ் வந்து நல்லா ஓடிட்டு இருக்கிற பிஸ்னஸ் வந்து அப்படியே டல்லாகி இப்போது ரொம்ப அவமானத்துக்கு ஆளாயிருப்பாங்க, பேங்க்கில் வந்து ரொம்ப பிரச்சனை பண்ணிட்டு இருப்பாங்க. இல்லை பிள்ளைக்கு கல்யாணம் ஆகாமல் போயிட்டுருக்கோம், இல்லை அந்த பிள்ளைக்கு குழந்தை பிறக்காமல் போயிட்டுருக்கோம், இல்லை வந்த மருமகள் வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருப்பா, இல்லை ஒன்றா வாழ்ந்துருக்க மாட்டாங்க. இவ்வளோதாங்க. இதுதான் பெரிய விஷயம் நான் கேள்விப்பட்டதில். இதுக்கான எல்லாரும் வீட்லேயும் வரலாம், வராமல் இருக்கலாம்.
ம். ம்.
வந்துட்டா கூட அப் சில பேர் என்ன பண்ணுறான், அப்படியே அதை மனசை நான் தான் காரணம், என்னால் தான் இப்படி என் புள்ள ஆயிடுச்சு, நான் முன்னாடியே பார்த்துக்கலன்ற அந்த கவலையை அவங்கள வந்து அதையே அடித்து அடித்து அதாவது அவங்களே அதாவது ஒரு வாட்டி அதை குத்த வேண்டியது அவங்க அவங்களே அதை பத்தாயிரம் வாட்டி குத்திக்கிறாங்க மனசுக்குள்ளே. ஆறு மாதம் தூங்காமல் இருந்தாங்கன்னா diabetes, thyroid, cholesterol, B P எல்லாம் வந்துடும். diabetes மட்டும் இல்லை,
ம். இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் ஆகுறது ஒரு காரணம் சொல்றீங்க.
diabetes
ரெண்டாவது இப்போ தூக்கம் இல்லைனாலும் diabetes வரும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம லாஸ்ட்டாக பேசினப்ப கூட நீங்க சொன்னீங்க நிறைய பேர் சரியா தூங்குறது இல்ல அப்படின்னு. ஆனால் பேஷண்ட்ஸ் கிட்ட கேட்கும்போது தூக்கம் வர்றதில்ல அப்படின்னு சொல்றாங்க. இந்த diabetes இருந்தா தூக்கம் வராம இருக்குமா சார்?
தூக்கம் வராமல் இருந்தால் diabetes வரும். அப்படி ஆ இப்போ அது வேற ஒத்துக்க மாட்றாங்கம்மா பப்ளிக்கு.
ம்.
ஒத்துக்கினா தானே எல்லாரும் ஃபஸ்ட்டு. சி ரெண்டு வகையான தூக்கம் இல்லைங்க.
ம்.
அதுலேயும் ஓவர் வெயிட்டுக்கு தூக்கம் இல்லாமல் போகுது, எமோஷனுக்கும் தூக்கம் இல்லாமல் போகுது.
ம்.
அது ரெண்டாக பிரிச்சுக்கலாம்.
ம்.
அதே தான் எப்படி டயபெட்டிஸ்க்கு பிரிச்சனோ தூக்கம் இல்லாததுக்கு அதே மாதிரி பிரிக்கலாம்.
ம்.
ஓவர் வெயிட் ஒத்துக்க மாட்டான் சார், எங்கள் ஹஸ்பண்டா கார் ஏறினா தூங்கிடுவார் சார். பாருங்க, நீங்கள் உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டுருக்காரு வெளியே ஓபியில், அவரே அங்கேயே தூங்கிட்டாரு சார்னுவான். ஆஹான்னு சிரிச்சுப்பாங்க. எனக்கு சிரிப்பாக இருக்குது. ஏன்பா நான் நான் நைட் நைட் தூங்கினேன், இப்போ நான் வெளியே வெயிட் பண்ணும்போது தூங்குவேனா?
இல்ல.
கார் ஏறணும்னு எனக்கு தூக்கம் வருமா?
இல்ல.
உனக்கு தூக்கம் சரியில்லாத தானப்பா டே டைம் ஸ்லீப்பினஸ். எப்போ ஏறினாலும் நீ தூங்கிட்டேன்றது பெருமை கிடையாது. நீ நைட்டில் ஆழமாக தூங்க முடியல, அதனால தான் எப்போ பார்த்தாலும் தூங்கிட்டு இருக்க.
ம். ம். ம்.
இதுதான் மக்கள் புரிஞ்சிக்க மாட்றாங்க. இது ஓவர் வெயிட்னால அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஆப்னியா, இந்த டபுள் சின் மாதிரி இருப்பாங்க. நைட்டில் தூங்கும்போது கோமா மாதிரி போகும்போது அந்த காற்றோட்டம் இல்லாதனால, காற்றோட்டம் ஃப்ரீயாக இல்லாதனால ஆக்சிஜன் சேராது, டீப் ஸ்லீப் போக முடியாது.
ம்.
அவங்க தான் அப்போ காலை எழுந்தா அந்த ஒரு மாதிரி இருப்பாங்க. ப வண்டி ஏறும்போது மதியானத்தில் கொஞ்ச நேரம் சாப்பிட்டா ஒரு நாள் டக்குன்னு அப்படியே சேர்லேயே தூங்கிடுவாங்க கொஞ்ச நேரம்.
ம்.
நல்ல தூக்கம் கிடையாது. ஸோ இதனாலேயே ஸ்ட்ரெஸ் வரும் பாடியில், பிபி வரும், சுகர் வரும், எல்லாம் வரும். இந்த குரூப் எமோஷ்னல் குரூப்பு.
ம்.
இதுதான் சொன்னேனே, நீங்களும் நானும் கூட ஏதாவது ஒரு கஷ்டம் வந்திருக்கும், ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் தூங்காமல் கூட இருந்திருப்பீங்க.
ம். ம். ம்.
மூணாவது நாள் எப்படி உங்கள் பாடியில் ஓவர்வெல்மிங் ஸ்லீப் வந்து தூங்கிட்டு இருப்பீங்க இல்லையா? இந்த எமோஷனல் குரூப் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க சொல்கிறாங்க எனக்கு தூக்கம் வரல டாக்டர், நீங்கள் தான் பார்த்துக்கணுன்றாங்க. நாங்கள் என்ன பார்த்துக்கிறது? சிரிப்பேன் நான், என்ன பார்த்துக்கிறது? நாங்கள் எதுக்கு தூக்கம் வரலன்னு கேட்பேன். டாக்டர் அதை கண்டுபிடிக்கிறது தான் உங்கள் வேலை டாக்டர் அப்படின்வாங்க. இது எப்படி இருக்கு? கரெக்டு. என் வேலைன்னா கேஸ்ட்ரோ என்ட்ராலஜிஸ்ட் வேலை இல்லைம்மா, அது வந்து ஒரு மைண்டு டாக்டரோட வேலை. சரி பரவாயில்ல, நீங்கள் மைண்ட் டாக்டர் வரைக்கும் போவேணாம், என்கிட்ட பதில் சொல்லுங்கள். நானே நிறைய கேள்வி கேட்க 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 பத்து நிமிஷத்தில் ஒத்துக்க மாட்டாங்க, இருபது நிமிஷத்தில் ஒத்துக்க மாட்டாங்க. ஆனால் முப்பது நிமிஷம் கழிச்சு அவங்க கண்ணில் தண்ணி வந்துடும், அழுவாங்க என் முன்னாடி. என்னன்னு கேட்டால் இதுதான், என் லேண்டை பறிச்சிட்டாங்க டாக்டர், என் பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டு பிரிஞ்சிட்டா டாக்டர், நான் தான் கல்யாணம் பண்ணி வச்சேன், தப்பு பண்ணிட்டேன் டாக்டர், இல்லை என் புருஷன் அவர் இல்லாமல் நான் ஒரு கடை கூட போனதில்லை டாக்டர், அவர் போன வருஷத்தில் இறந்துட்டார் doctor.
ம். Emotions.
Emotions, they suffer, they suffer, they suffer. நான் கேட்பேன், ஏம்மா கடவுள் ஒன்று பண்ணிட்டாரு, ஒத்துக்க வேண்டியதானம்மா, எல்லார் வீட்லேயும் நடக்கிறது தானே, ஏன் நீ ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இப்படி மனசை போட்டு பிச்சுக்கிறேன்னா? என்னால் முடியல டாக்டர், மறக்க முடியல, தூங்க முடியல. அரை மணி நேரம் கழிச்சு ஒத்துப்பாங்க. அரை மணி நேரம்.
இது இது எப்படி சார் சரி பண்ண முடியும்? இப்போ எப்படியோ இவ்வளோ எமோஷனலாக இருந்துட்டாங்க. இப்போ ஒரு ஒன் இயர் ஒரு இன்சிடென்ட்க்கு அப்புறமா அதனால அவங்களுக்கு டயபெட்டிஸும் வந்துச்சு. திரும்ப அதுலேருந்து அவங்க எப்படி வெளியே வர முடியும்?
அங்கே தான் நாங்கள் இருக்கோம். அங்கே தான் வந்து திருப்பி திருப்பி அவங்களுக்கு ஞாபகப்படுத்த வேண்டிய சுச்சுவேஷனில் இருக்கோம். எப்போ தெரியுமா மாறுறான் மனுஷன்? ஒரு ஒரு படிப்பை படிக்கிறேன், ஒருத்தன் ஃபெயில் ஆகிட்டே இருக்கான். அவனுக்கு வந்து அது மட்டிலா ஒரு அவமானமாகி ஒரு ஒரு ரொம்ப பாட்டம் போயின அப்புறம் அவன் வந்து ரிவர்ஸ் ஆகணும்னு நினைப்பான் இல்லையா? அந்த மாதிரி அதான் உடம்பே பாதிக்கிற மாதிரி அவனுடைய வீட்டையும் பாதிக்கிற மாதிரி வரும்போது தான் ஒருத்தன் மாறணும்னு நினைக்கிறான்.
நம்மளே ம்.
அதே மாதிரி இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம ஞாபகப்படுத்திட்டே இருக்கிறதுனால இவங்க பண்ணுற தப்புனால அந்த சுகர் மிகுந்துட்டே வரும், கால்கள் குத்த ஆரம்பிச்சிரும், கால் மறுக்க ஆரம்பிச்சிரும், ஒரு விரலை எடுக்க வேண்டியது வந்து எடுத்துருவோம்.
ம். ம்.
அப்போ புரிஞ்சுக்கிறாங்க சில பேர். அப்போ தான் புரிஞ்சுக்கிறாங்க, என் உடம்பை விட என் எமோஷன் முக்கியம் கிடையாது. எப்பயாவது ஒரு பேஷண்ட்டுக்கு வந்து இந்த பெரிய ஆப்ரேஷன், அதாவது கா இன்ஃபெக்ஷன் ஆகி ஒரு சி மோ மோஷன் போகிற இடத்துல சீடு கட்டி பயங்கர வலி, அதெல்லாம் ஆப்ரேஷன் பண்ண அப்புறம் ஆறத்துக்கு கிட்டத்தட்ட பத்து பத்து நாள் இருபது நாள். அந்த இருபது நாள் வலியில் அவங்க படும்போது அப்போ ஞாபகம் வருமா எமோஷனு?
ம். ம். ம்.
அப்போ ஒன்று பற்றி ஞாபகம் வரும். அப்போ மாறுறாங்க. அதான் கடவுளுடைய விந்த விந்தையை பார்ப்பேன் நான். கடவுள் வந்து சில பேரை கொஞ்சம் ஈஸியான நோயை கொடுத்து அவங்களுக்கு புரிய வச்சு தூக்கிடுறாரு. சில பேருக்கு ரொம்ப கஷ்டமான நோய்களை கொடுத்து பர்மனெண்ட்டாக டேமேஜும் பண்ணிடுறாரு. ஸோ அதுக்கு முன்னாடியே புரிஞ்சுக்கிறவங்க நாங்கள் பேசும்போது கவுன்சிலிங் கொடுக்கும்போது வெளியே ஒரு கயிறை போடுற மாதிரி நாங்கள் நீங்கள் டப்புன்னு பிடிச்சிங்கன்னு தூக்கிடலாம் அவங்கள.
ம்.
நாங்கள் நீங்கள் ரொம்ப ஆழமாக போனப்புறம் எங்கள் கயிறு கூட எட்டாது. அப்போ தான் காலை இழுக்கிறது, இருதயத்துக்கு டேமேஜ் ஆகுறது, மூளைக்கு டேமேஜ் ஆகுறது, கண்ணுங்களுக்கு டேமேஜ் ஆகுறது, கிட்னிக்கு டேமேஜ் ஆகுறது, இப்படி தான் நடந்துட்டு இருக்கு. இப்படி தான் ஊரே வந்து நோயாளிகள் ஆகிட்டு இருக்காங்க.
ஸோ இன்னைக்கு நிகழ்ச்சியில் வெறும் diabetes அப்படின்றது ஒரு நோயாக மட்டும் பார்க்காம அதை எமோஷ்னலாக எப்படி கனெக்ட் பண்ணி நம்ம எவ்வளோ தூரம் டிஸ்டர்ப் பண்ணுது, அதுலேருந்து எப்படி ஓவர் கம் பண்ணலான்றதை பற்றி ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. நன்றி டாக்டர்.
Thank you.